கர்மபூமி அப்படின்னு சொல்லப்படுற இந்த பாரத தேசத்தில் ஆலயங்கள் ஏன் நிர்மாணிக்கப்பட்டன? அரசர்கள் ஏன் ஆலயங்களை கட்டினார்கள்? ஆலயங்களில் வழிபாட்டு முறையின் அடிப்படை தத்துவம் என்ன அப்படின்றத இன்றைக்கு காண்போம். துர்லபோ மானுஷோ தேகக தேகீனாம் சனபன்குரக மின்னின் நிலையில் மண்ணுயிர் ஆக்கைகள் அப்படின்னு ஒரே நிமிஷத்துல நசிக்கக்கூடிய இந்த மானிட ஜென்மம், அப்படிப்பட்ட மானிட சரீரமாக இருந்தாலும் அந்த சரீரம் கிடைப்பது வந்து மிக அரிது. அத்த ஜன்ம சகசிராணாம் சகசிரைரவி சத்தம கதாச்சில் லபதே ஜன்னுர் மானுஷ்யம் புண்ணிய சஞ்சயாத். ஒரு ஜீவன் அநேகம் ஆயிரங்கள் ஜென்மங்கள் எடுக்கிறான். புண்ணியங்கள் பாபங்கள் இப்படியெல்லாம் கழிந்து புண்ணியம் மேலோங்கி இருப்பதால் மனுஷ ஜென்மத்தை அடைகிறான். அரிது அரிது மானிடரால் பிறப்பதரிது அப்படின்னு மோட்ச சாதன ஹேதுக்களோடு கூடிய இந்த பாரத தேசத்துல மனுஷனா பிறக்கிறது அதிலும் அரிது. பகவானுடைய பரம கிருபையால இந்த ஆத்மாவுக்கு சரீரங்களை பகவான் கொடுக்கிறான். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும், மிக முக்கியமான விஷயம். திருவரங்கத்தமுதனாரும் ராமானுஜ நூத்தந்தாதியில சொல்றார், சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னால் அந்தமுற்றாழ்ந்தது நண்டு அவை என்றனக்கு அன்றருளால் தந்த அரங்கனும். சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து பிரளய காலத்துல முன்னால் அந்தமுற்றாழ்ந்து, அந்த சமயத்துல இந்த பிரகிருதியா மூல பிரகிருதியானவர் பிரம்மத்தோடு ஒடுங்கி இருக்கிறது ஜீவாத்மா கண்டு அவை என்றனக்கு அன்றருளால் தங்க அரங்கனும் அப்படின்னு. திருமழிசை பிரானும் நான்முகன் திருவந்தாதியில பல்லுயிர்க்கும் ஆக்கை கொடுத்தளித்த கோனே குணப்பரணே அப்படின்னு சொல்றார். பல்லுயிர்க்கும் ஆக்கை, இந்த சரி இந்த ஆத்மாவுக்கு சரீரத்தை கொடுத்து அருளி செய்த குணப்பரன் பகவான் அப்படின்னு. பகவானுடைய பரம கிருபையோடு அரி அளித்த இந்த சரீரத்தை விசித்ரா தேக சம்பத்தி ஈஸ்வராய நிவேதிதம் அப்படின்னபடி அவனுடைய விஷயத்துல ஈடுபடுத்தணும், அவனுடைய கைங்கரியத்துல ஈடுபடுத்தணும், அவனுடைய அருளால பரமபதத்தை அடைந்து நித்திய ஆனந்தத்தை அனுபவிப்பதே பகவானுடைய கிருபையின் பிரயோஜனம். பகவான் ஒரு கிருபையோட நமக்கு சரீரம் எதுக்கு கொடுத்தான் அப்படின்னா அதனுடைய விஷயம். கைங்கரியம் அப்படின்னா என்ன, கோவில்ல போய் கைங்கரியம் பண்றது மாத்திரம் இல்லை, தானங்கள், தர்மங்கள், வித்யாதானம், அன்னதானம், எத்தனையோ தானங்கள் இருக்கு. தீர்த்த தானம், கோவில்களில் வழிபடுறது சரி, இப்படிப்பட்ட சரீரத்துக்கு இதுதான் பிரயோஜனம் அப்படின்னா அந்த பிரயோஜனத்தை எப்படி அடைவது அப்படின்னு ஒரு கேள்வி. அந்த பிரயோஜனத்தை அடைவதற்காக ஏற்படுத்தப்பட்டது ஆலயங்கள். ஆலயங்கள் இரண்டு வகை, சாத்தியாலயம், சாதனாலயம். சாதனாலயம் அப்படின்னாக்கா பகவான் தன்னுடைய இச்சையாலேயோ சங்கல்பத்தாலேயோ அல்லது அடியார்களுடைய பிரார்த்தனையாலேயோ ஒரு விக்கிரகத்தில் ஒரு பிம்பத்தில் ஆவிர்ப்பித்து அருள் செய்யும் இடம், அது வந்து சாதனாலயம். சாத்தியாலயம் அப்படின்னா பகவான் தன்னுடைய அடியார்களுடைய சரீரத்திலேயே தமக்கு இருப்பிடமாக கொண்டு பிரகாசிக்கும் இடம். ஒரு சூக்ஷ்மமாக நம்மளுடைய இதயத்தாமரைக்குள் ஒரு தாமரை மொட்டாக இருக்கிறான் அப்படின்னு நமக்கு தெரியும். சாதனாலயம் கோவில்கள். இந்த சாதனாலயத்துல வந்து பகிர் யாகம்லாம் பண்ணுவா, பலி, பகிர் யாகம். அந்த அது வந்து புறப்பூஜை. அகப்பூஜை அப்படின்னா சாத்தியாலயம். சாத்தியாலய பூஜையாக அகப்பூஜையை நம்ம எப்படி பண்றது? நமக்குள்ள பகவான் இருக்கான், அந்த பகவானை எப்படி உணர்வது? எப்படி அந்த பகவானை, எனக்குள் இருக்கும் அந்த பகவானை உணர்ந்து அவனுக்கு எப்படி தொண்டு செய்வது அப்படின்னு அகப்பூஜை பண்ணணும் அப்படின்னா இந்த சாத்தியாலய பூஜையான அகப்பூஜையை செய்வதற்கு யோகிகள்லாம் கேட்டான். அந்த யோகிகளுக்கு காட்டி கொடுக்கிறான் பகவான். கோவில்கள் அது சாதனாலயம். இந்த சாதனாலயத்துல பூஜை பண்ண பண்ண சாத்தியாலயம் பெருகும். பாரத தேசத்துல கோவில்கள் அடியார்களுடைய சரீரத்தின் தத்துவத்தை எடுத்து காட்டுகிறது. சரீரத்தின் எந்த பாகத்தில் பகவான் அமர்ந்திருக்கிறான் அப்படி அப்படின்னு எளிதில் விளங்கும்படி ஆகம சாஸ்திரங்கள் விளக்கப்பட்டிருக்கின்றன. எப்படி அப்படின்னாக்கா, கோவில்கள்ல வந்து உறுப்புகளாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற கர்ப்ப கிரகம் அப்படின்ற ஒரு மூலா மூலா மூலஸ்தானம் அது அது அடியார்களுடைய சிரசு. அந்தராளம் அப்படின்றது முகம். கோவில்ல கோவில்ல ஒரு பகுதி சுகநாசி அப்படின்னு சொல்லுவா, அது கண்டம் அப்படின்ற கழுத்து. அர்த்த மண்டபம் அது தோள்கள். மகாமண்டபம் குஷி, பிராகாரம் கால்கள், கோபுரம் பாதம். இப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது. தேக வடிவாக அமைக்கப்பட்டிருக்கும் ஆலயங்கள்ல கர்ப்பகன் கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், மகாமண்டபம், ஸ்நான மண்டபம், அலங்கார மண்டபம், சபர மண்டபம் அப்படின்னு ஆறு மண்டங்கள் ஒரு மண்ட மண்டபங்கள் அமைந்திருக்கும். அது தேக நம்ம தேக ஆலயத்திலையும் ஆறு இருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்யை அப்படின்ற ஒரு ஆறு ஆதாரங்களை கொண்டு ஆறு மண்டபங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு. அது ஆயிரம் இதழ்களுடைய அது சிரபத்மத்தையும் சந்திர புஷ்கரணி வந்து அமிர்ததாரை உள்ள இடத்தையும் குறிக்கிறது நம்மளுடைய சரீரத்துல. இப்படி இந்த சாதனாலயம் அப்படின்ற ஒரு ஆலயத்துல தரிசித்து பகவானை பகவானை அர்ச்சித்து வந்தால் சாத்தியாலயம் அப்படின்ற ஒரு தரிசனம் கிடைக்கும். சாத்தியம் கைபுற புகுர சாதனத்தில் ஆதாரம் குறைந்து கொண்டே வரும். சாத்தியம் ஜாஸ்தியாக ஆக சாதனம் அப்படின்ற ஆதாரம் குறையும். பிள்ளைலோகாச்சாரியார் சொல்றார் ஸ்ரீவசன பூஷணத்துல, திருமால் இருஞ்சோலை மலையே என்றபடி உகந்தருள்ள இளங்கள் எல்லாவற்றிலும் பண்ணும் விருப்பத்தை பகவான் இவனுடைய சரீர ஏகதசத்திலே பண்ணும் அப்படிங்கிறார். அங்குத்தை வாசம் சாதனம், அங்குத்தை வாசம் பகவானுக்கு சாதனம் அப்படின்றார் பிள்ளைலோகாச்சாரியார். இங்குத்தை வாசம் சாத்தியம் அப்படிங்கிறார் பிள்ளைலோகாச்சாரியார். அங்குத்தை வாசம் சாதனம், இங்குத்தை வாசம் சாத்தியம். இந்த சாத்தியம் அதிகமாகும் சாதனத்தால் தொடர்ந்து பகவானை அர்ச்சித்தால் கோவில்களுக்கு சென்று புண்ணிய தேசங்களுக்கு சென்று நம்மளுடைய பூஜை அறையில் பகவானை அங்க வந்து எழுந்தருளி பண்ணிக்கொண்டு பூஜைகள் செய்யும் போது சாத்தியாலயம் கூடும். கல்லும் கனை கடலும் அப்படின்னு என்றபடி சித்தித்தால் அவற்றில் ஆதரம் மட்டமாயிருக்கும் அப்படிங்கிறார். இந்த ஒரு அடிப்படையில ஆகமங்கள்ல ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பகவானை சாத்தியமாகிய தங்களுடைய சரீரத்துல தான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டான். அதுக்காக சாதனாலயங்கள் ஏற்படுத்தப்பட்டன. பிரபந்தங்கள்லையும் இதை இதை பத்தி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இது சரி. இந்தியா மற்ற பாகங்கள் கேட்டாலும் தென்பாகத்துல வந்து தமிழ்நாட்டில் வந்து மற்றும் தென்பாகம் தமிழ்நாட்டினுடைய இந்தியாவுடைய தென்பாகத்துல வந்து இந்த தத்துவத்தை லோகத்தாருக்கு கற்பிக்க வேண்டி சாதனாலயங்கள் அப்படின்ற கோயில்கள் ஏற்படுத்தப்பட்டன. ஒவ்வொரு மனுஷ சரீரமும் ஒரு சாத்தியாலயமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஔவையாரும் சொல்றார் இதை. அன்னத்தாலாலய உடம்பின் பயனெல்லாம் முன்னோனை காட்டிவிடும் அப்படின்னு. உடம்பனை பெற்ற பயன பயன் என்னவெல்லாம் உடம்பில் உள்ள உத்தமனை காண் அப்படின்னு. சாத்தியாலயம் அப்படின்ற ஒரு தேகாலயம் ஈஸ்வரனை காட்டிக் கொடுக்கும் என்பதும் அவனை காண வேண்டும் என்பதும் ஆழ்வார்களுடைய பெரிய ஒரு ஆர்த்தி. இப்படி பகவானை தரிசிக்கும் பொருட்டு அந்த வழியை காட்டிக் கொடுக்கும் சாதனாலயங்கள் அரசர்களாலும் மிக புண்ணியவான்களாலும் கட்டப்பட்டு தொழப்பட்டும் வந்ததாக பாசுரங்களிலிருந்து நமக்கு தெரிகிறது. தன்னை அறிந்து தலைவனை அறிய வேண்டும் அப்படின்றது இன்னொரு கொள்கை. அதாவது தானாகிய ஜீவாத்மாவின் தத்துவத்தை முதலில் தெரிந்து கொண்டு அதன் பின் தலைவனாகிய பரமாத்மாவின் தத்துவத்தை அறிய வேண்டும் என்பதே இந்த தத்துவங்களை எளிதில் அறிவிக்கும் பொருட்டு கோவில்கள் ஏற்படுத்தப்பட்டன. சாதனாலயங்கள் வந்து சிவன் கோவில்களில் வந்து ஜீவாத்மா தத்துவம், விஷ்ணு கோவில்களில் வந்து பரமாத்மாவின் தத்துவத்தை காட்டிக் கொடுப்பதாக ஆகமங்கள் சொல்கின்றன. இப்படி கோவில்கள் ஏற்படுத்தப்பட்ட காரணம் இதுதான். கோவில்களுக்கு திரும்ப திரும்ப போகும்போது அந்த சாதனாலயமானது சாத்தியாலயம் கைகூடும்.